நண்பர்களே, India வுக்கும் Australia அணிக்கும் இடையே நடந்த நாலாவது ஒன்டேல பார்த்தீங்க அப்படின்னா இந்திய அணி வந்து தோல்வியை தான் வந்து சந்திச்சிருப்பாங்க. அதுலேயும் வந்து Australia அணி நாலு விக்கெட் வித்தியாசத்தில் அபாரமாக ஜெயிச்சிருப்பாங்க. இதில் வந்து வருத்தமான ஒரு விஷயம் என்ன அப்படின்னா முந்நூற்றி ஐம்பத்தி எட்டு ரன்கள் அடித்து India வந்து தோற்றுருப்பாங்க. அதுலேயும் வந்து சின்ன சின்ன தவறுகள் ஃபீல்டிங்கில் விக்கெட் கீப்பிங் ரிஷப் பண்ட் வந்து சில தவறுகள் பண்ணார், ஒரு சில கேட்ச்களை வந்து தவற விட்டாங்க. இதுதான் வந்து போ தோல்விக்கு வந்து காரணம் அப்படின்னே சொல்லலாம். இதனால் பார்த்தீங்க அப்படின்னா ஐந்து ஒரு நாள் போட்டிகள் கொண்ட தொடரில் வந்து ரெண்டுக்கு ரெண்டு அப்படிங்கிற கணக்கில் வந்து சமநிலையில் இருக்காங்க. ஐந்தாவது ஒரு நாள் போட்டி வந்து ரொம்ப சுவாரஸ்யமாக வந்து போக போகுது. கண்டிப்பாக வந்து ஒரு நாள் போட்டி தொடரை வந்து India ஜெயிக்கணும் அப்படின்னு முழு மூச்சாக வந்து தயாராகி தயாராகுவாங்க. இந்த போட்டியில் பார்த்தீங்க அப்படின்னா பந்து வீச்சாளரான Bumrah வந்து சூப்பரான ஒரு சாதனை பண்ணியிருக்காரு. பொதுவாக அவர் வந்து பந்து வீச்சில் சாதனை பண்ணுறாரு அப்படின்னா அது வந்து சாதாரண ஒரு விஷயம். இப்போ வந்து பேட்டிங்கில் வந்து ஒரு சாதனை பண்ணியிருக்காரு. Bumrah வந்து ஒரே ஒரு பால் தான் பிடிச்சிருப்பாரு, கடைசி பால். அந்த கடைசி பாலில் பார்த்தீங்க அப்படின்னா சூப்பராக வந்து ஒரு சிக்ஸை வந்து பறக்க விட்டுருப்பாரு Bumrah. Bumrah வந்து நாற்பத்தி எட்டு ஒரு நாள் போட்டியில் வந்து விளையாண்டுருக்காரு. அதில் வந்து ஒரு நாள் போட்டியில் அவர் அடிக்கக்கூடிய முதல் சிக்ஸ் வந்து இதுதான். Bumrah கடைசி பாலில் வந்து சிக்ஸ் அடித்த உடனே பார்த்தீங்க அப்படின்னா இந்திய கேப்டனான விராட் Kohli வந்து ரொம்பவே சந்தோஷத்தில் வந்து துள்ளி குதிச்சிருப்பார் அப்படின்னு தான் வந்து சொல்லணும். ரொம்ப சந்தோஷம் அடைஞ்சிருப்பார், ரொம்ப கைத்தட்டி வந்து உற்சாகமும் வந்து படுத்திருப்பார். இதன் மூலமாக பார்த்தீங்க அப்படின்னா ஒரு பத்தொன்பது வருஷ சாதனை வந்து Bumrah வந்து செஞ்சிருக்காரு, சமன் செஞ்சிருக்காரு அப்படின்னு வந்து சொல்லணும். ஏன் அப்படின்னு கேட்டிங்கன்னா வந்து பதினோராவது வீரராக களம் இறங்கி ஒரு இந்திய வீரர் ஒரு நாள் போட்டியில் சிக்ஸ் அடித்தது அப்படிங்கிறது ரெண்டாயிரத்தில் பார்த்தீங்க அப்படின்னா India வுடைய வேகப்பந்து வீச்சாளரான வெங்கடேஷ் பிரசாத் தான் வந்து அடித்தார். அதன் பிறகு ஒரு பத்தொன்பது வருஷத்தில் வந்து எந்த ஒரு இந்திய பவுலரும் கடைசி இடத்துல களமிறங்கி சிக்ஸ் அடித்தது கிடையாது. Bumrah தான் வந்து இப்போ வந்து அடிச்சிருக்காரு. இந்த விஷயம் வந்து Bumrah வுடைய ரசிகர்களுக்கு வந்து பெரிய ஒரு சந்தோஷத்தை வந்து கொடுத்துருக்கு. இது போன்ற இன்னும் பல ஸ்போர்ட்ஸ் செய்திகளை தெரிஞ்சுக்க ரெட் கலர் பாக்ஸை கிளிக் பண்ணி நம்ம சேனல் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. கூடவே பக்கத்தில் இருக்க பெல் சிம்பலையும் கிளிக் பண்ணி எங்களுடைய அப்டேட் செய்திகளை உடனுக்குடன் தெரிஞ்சுக்கோங்க. நன்றி.